Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா குடும்பத்தோட கோயிலுக்கு வர்றாங்க. கோயிலுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஐயர் உள்பட எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. ஆனால் கார்த்தியா தான் வரவே இல்லை. என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு சந்தேகமாகவும் இருக்குது, ஏன் இவ்வளோ நேரம் கார்த்தியா வரல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நடேசன் சொல்கிறாரு, நான் சொன்னது சரியாக போச்சா? அந்த பொண்ணு உனக்கு சரி சரின்னு தலையாட்டிட்டு இப்போ அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் வரல பாரு, இதுக்கு தான் நான் சொன்னேன் வேணவே வேணாம் அப்படின்ட்டு, நீ கேட்குறியா அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏன் அங்கிள் நெகட்டிவாகவே பேசுகிறீங்க, கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும், வந்துடுவாங்க, நம்பிக்கையோடு இருங்க அப்படிங்கிறாங்க. இன்னுமா அந்த பொண்ணை நம்பிக்கிட்டு இருக்க, சரி சரி இது எதில் கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியலை, நீ பட்டாதான் திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை சத்தம் போட்டு அமைதி ஆயிடுறாரு. அதுக்கு தோதா வந்து டயம் ஆகிக்கிட்டே இருக்குது. கார்த்தியா இங்கே வந்த பாடு இல்லை, டயமும் முடிஞ்சிருது, முகூர்த்த நேரமும் முடிஞ்சிருது. சரி இனிமேல் வந்து கார்த்தியா வர்றதுக்கு சான்ஸே இல்லை, அங்கிள் சொன்னது தான் சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு தளர்ந்து போயிடுது அவங்களுக்கு. இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்தோம், ஆனால் வந்து இந்த கார்த்தியாவை நம்பினது நம்மளுக்கு இப்படி முகத்தில் கரிய பூசின மாதிரி நடந்துக்கிட்டாங்களே, அவங்களுக்காக தானே இவ்வளோ ரிஸ்க் எடுத்தோம், அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறாம கடைசியில் அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு தானே இப்படி வர்றேன்னு சொல்லிட்டு இப்படி வராமல் இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ரொம்ப வேதனைப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் கோயிலுக்கு கோயிலை விட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் சோழன், பல்லவன், பாண்டியன் எல்லாரும் கேட்குறாங்க, நாங்கள் சொன்னது மாதிரியே நடந்துக்கிடுச்சா அந்த பொண்ணு? இதுக்கு தான் நாங்கள் சொன்னோம், அந்த பொண்ணை ந நம்பி நீங்கள் எதுலையும் இறங்காதீங்கன்னு சொன்னோம், கேட்டிங்களா? இப்போ எப்படிப்பா ஆகி போச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடுங்க சோழன், சரி நம்ம இப்படி நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல, சரி இப்போ கார்த்தியாவை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், இனிமேல் வந்து கார்த்தியாவை நம்ம மறந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இப்படி இருக்க இந்த பக்கம் பார்த்தா ஏன் கார்த்தியா வரல அப்படின்ற குழப்பத்தோடு இங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னா, முத நாள் வந்து நிலாவோட பேசிக்கிட்டு இருந்ததை கார்த்தியாவும் நிலாவும் கோயிலில் பேசிக்கிட்டு இருந்ததை நடேசன் அண்ணன் வந்து ஒரு ஓரமாக நின்று பார்த்துடுறாரு. பார்த்ததும் அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது அவர் காதில் சரியாக விழுகலை. ஆனால் கடைசியாக வந்து நிலா வந்து கார்த்தியாட்ட சொன்ன வார்த்தை மட்டும் அவர் காதில் விழுகுது. நாளைக்கு வந்து டயத்தை வந்து வேஸ்டாக்காமல் கரெக்டான டயத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் அவர் காதில் விழுகுது. என்னது நாளைக்கு கரெக்டான டயத்துக்கு வந்துருன்னு இவ ஏன் வந்து இவட்ட சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குள்ளே ஒரு சந்தேகம் இருக்குது. அதை வந்து கார்த்தியா அம்மாட்ட வந்து சொல்கிறாரு. கார்த்தியா அம்மாட்ட வந்து சொல்லவும் கார்த்தியா அம்மா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இவ்வளோ தூரம் அவளை அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கோம், மீறியும் நம்ம பொண்ணை பார்த்து இவ்வளவு வந்து என்னமோ பேசியிருக்காங்க, என்னமோ நடக்க போகுது, அதனால தான் அவளை காலையில் வர சொல்லியிருக்கா, இவ திருந்தவே மாட்டாளா பாரு, இவளை நாளைக்கு வச்சுக்கிறேன் அவளை அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்னட்ட சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார போய் உசுப்புறாங்க கார்த்தியா அப்பாவை. என்ன இந்நேரத்தில் உசுப்புற அப்படின்னு கேட்குறாப்புல. நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம தலையில் இடியை போட்டு போயிடுவா உங்கள் மக அப்படிங்கிறாப்புல. என்ன சொல்கிற அப்படின்னவும், ஆமாங்க ஏதோ திட்டம் போட்டிருக்காளுகள் இவளும் நிலாவும், இவ ஏதோ வந்து ஓடி போகிற மாதிரி எனக்கு தோணுது, அதனால் வந்து இவளை ரூமில் பூட்டலாம்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் உன் பொண்ணு எப்படி இருக்கா, அவள் மூஞ்சியை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு கார்த்தியா அப்பா சொல்கிறாங்க. அவளையும் நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அவள் ரூம்புக்குள்ளே தூங்காமல் நடந்து கொடுத்துக்கிட்டு திரிகிறா, அவளை பார்க்கையில் வந்து ஏதோ வீட்டை விட்டு ஓடி போகிற மாதிரி தான் தெரிகிறாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படின்னா நீ பூட்டை போட்டு பூட்டு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு ரெண்டு பேருமே வெளியில் வந்து பூட்டை போட்டுறாங்க. பூட்டை போட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அவங்க தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. கார்த்தியா வந்து அன்னைக்கு பூராமே தூங்கலை. காலையில் நேரத்தை பார்த்ததும் சரி எப்படியாவது நம்ம கிளம்பி இவங்க தூங்குறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி ஆகிக்கிட்டு வந்து கதவை திறக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வெளியில் பூட்டு போட்டிருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. கதவை தட்டி தட்டி ஆட்டி பார்க்குறாங்க. ஆனால் வெளியில் பூட்டு போட்டிருக்கதா அப்புறம்தான் தெரியுது. ஓ, கதவை பூட்டி வச்சுருக்காங்க, நம்ம விஷயம் எப்படியோ நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து உள்ளே என்ன பயம்னா அவங்களுக்கு, நிலா வந்து நம்மளை தப்பாக எடுப்பாங்களே, நம்ம வந்து வர்றோம்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டோம், ஆனால் வந்து இங்கே பூட்டி இருக்கிறது தெரியாது, அவங்க நம்மளை எப்படி எடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் மனசுக்குள்ளே புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. ரொம்பவும் கஷ்டமும் படுறாங்க. நம்ம வீட்டை விட்டு எப்படி தப்பிச்சு போகலாம்ன்ட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நிலா சொல்கிறாங்க, சரி இனிமே கார்த்தியா நம்புறது வேஸ்ட்டு, அதனால நம்ம வேறு பொண்ணை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சேரனுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது. ஏன்னா ஜோதி வந்து வேணாம்னு சொன்னது வந்து சேரனுக்கு இதுவரையிலும் தெரியாது. ஏன்னா அவர் மனசு கஷ்டப்படுவாருன்ட்டு அவர்கிட்ட எதையுமே அவங்க சொல்லலை. அதனால வந்து நம்ம வேறு பக்கம் பொண்ணு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே மேட்ரிமோனியிலேருந்து ஒரு பொண்ணு வருது. பொண்ணு போட்டால் வரவும் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணை வந்து நம்ம ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் வந்து அந்த பொண்ணை யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சரி, சேரனுக்கும் கார்த்தியாவுக்கும் கல்யாணம் நடக்குமா இல்லை வந்து வேறு பொண்ணோட கல்யாணம் நடக்குமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.